ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து முடக்கத்தான் கீரை. இதில் தான் வந்து நம்ம சூப் வைக்க போகிறோங்க. இந்த கீரை வந்து ஒரு கொடி மாதிரி வருங்க. இது வந்து கை கால் வலி, மூட்டு வலிக்கெலாம் வந்து கண்டிப்பாக இதில் சூப் வச்சு குடிச்சிங்க அப்படின்னா வீக்லி த்ரீ டேஸ் நீங்கள் குடித்தாலும் கை கால் வலி, மூட்டு வலி எல்லாம் வந்து கண்டிப்பாக சரியாகுங்க. வாங்க இப்போ எப்படி நம்ம முடக்கத்தான் கீரை சூப்பு செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரையை வந்து இப்போ நான் கட் பண்ணிக்கிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து முடக்கத்தான் கீரை சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து முடக்கத்தான் கீரையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு சின்ன கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் வந்து பாசிப்பயிறு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நான் ஊற வச்சுட்டேங்க. அப்புறம் ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு. இப்போ வாங்க எப்படி நம்ம ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை சூப்பு செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு, பூண்டுங்க எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் நம்ம வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க. மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டுங்க எல்லாத்தையும் நம்ம அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சூப்பு செய்ய ஆரம்பிக்கலாங்க. இப்போ வந்து சூப்புக்கு வந்து நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு கிளாஸு சின் பாசி பயிறு வந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாசி பயிறு சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து முடக்கத்தான் கீரை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். முடக்கத்தான் கீரையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. சூப்புக்கு தகுந்தாப்புல நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த சூப்பு வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது கை கால் மூட்டு வலி எல்லாமே வந்து கண்டிப்பாக குறையுங்க. முடக்கத்தான் கீரையை வந்து தனியாக வச்சு நம்ம சூப்பு போட்டு குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் கசக்குத மாதிரி தெரியும். நம்ம பாசி பயிரையும் சேர்த்து நம்ம செய்கிறனால சூப்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கொலகொலப்பாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் வச்சுட்டோங்க. ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம சூப் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குக்கர் ரிலீஸ் பண்ணிட்டோங்க. ஏர் ரிலீஸ் பண்ணிட்டோம். பயிர் எல்லாமே நல்லா வெந்திருக்கு, தக்காளியும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் ஆற விடுவோங்க. ஆற விட்டு மிக்சியில் இந்த பயிர், தக்காளி, கீரை எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கிறதுக்கு வந்து பயிறு, கீரை எல்லாத்தையும் நான் தனியாக எடுத்துட்டேங்க. அதில் உப்பு போட்டு இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பயிறு, கீரை எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சியில் அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து வேக வச்ச தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு சூப்பராக ரொம்ப சுவையான சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை வந்து வீக்லி த்ரீ டேஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கை கால் மூட்டு வலி எல்லாமே கண்டிப்பாக குறையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லக்ஷ்மி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.